அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா important days, ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய மந்த் வைஸாக இருக்கக்கூடிய முக்கியமான நாட்களை வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் TNPSC exam, TNUSRB exam அல்லது madras high court exam கூட படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வந்து பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம winxclass அகாடமியோட ஒரு புதிய யூடியூப் சேனல். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஒரு 60+ ஒரு முக்கியமான தினங்களை வந்து நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஜனவரியில் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஜனவரி 9ஆம் தேதின்றது வெளிநாட்டு வாழ் இந்திய தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரவாசி பாரதி திவாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜனவரி 12 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுசரிக்கிறோம். இதே ஜனவரி 25, அதாவது குடியரசு தின விழாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தேசிய வாக்காளர் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ 26ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு தினம் கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நமக்கு நடைமுறை வந்ததுனால இந்திய குடியரசு தினம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜனவரி 26 வந்து அனுசரிக்கிறோம். ஜனவரி 30 வந்து தியாகிகள் தினம். நம்ம வந்து காந்தி நினைவு தினம் தான் நம்ம தியாகிகள் தினமாக அனுசரிக்கிறோம். ஜனவரி 30 என்பது தியாகிகள் தினம், அப்படி இல்லைன்னா காந்தி நினைவு தினம். ஓகேங்களா? ஸோ ஜனவரியில் ஒரு 5 days வந்து இம்பார்ட்டன்ட் டேஸாக இருக்குது. அடுத்தது பிப்ரவரி பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் தினம் வந்து புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக அனுசரிக்கப்படுகிறது. பிப்ரவரி 13 பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் தினம். தேசிய மகளிர் தினம், நம்ம தேசிய மகளிர் தினம். உலக மகளிர் தினம்ன்றது வேறு, அது மார்ச்சில் வரும், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். பாருங்கள், உலக பெண்கள் தினம்ன்றது மகளிர் தினமாக வரும், அது மார்ச் 8ஆம் தேதி. இது வந்து தேசிய மகளிர் தினம்னு ஒன்று பிப்ரவரி 13ஆம் தேதி அனுசரிக்கிறோம், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வதேச தாய்மொழி தினம், இது பிப்ரவரி 21 வருது. பிப்ரவரி 28ஆம் தேதி கடைசி தேதி இருக்கு இல்லையா, அது வந்து தேசிய அறிவியல் தினம். தேசிய அறிவியல் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம அனுசரிக்கிறோம். இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் ஒரு டேட் வரும், ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினம். அதை சந்திரயான் 3 வந்து நிலாவில் தரையிறங்குச்சுல அது ஒரு தினமாக கொண்டாடுறோம். அதை கூட நான் அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, பிப்ரவரி 28 வந்து தேசிய அறிவியல் தினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் 8 அப்படின்னாலே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது உலக பெண்கள் தினம், ரைட்டா? உமன்ஸ் டே, உலக பெண்கள் தினம். மார்ச் 15 வந்து உலக நுகர்வோர் உரிமைகள் தினம், இது 15ஆம் தேதி. உலக சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் 20. மார்ச் 22 பார்த்தீங்கன்னா உலக தண்ணீர் தினம். இந்த 22 வருது இல்லையா, இது வந்து மார்ச் 22 ஒன்றுக்கும் ஏப்ரல் 22 ஒன்றுக்கும். மார்ச் 22 வந்துச்சுன்னா உலக தண்ணீர் தினம், இதே ஏப்ரல் 22 வந்தால் உலக பூமி தினம். ஃபஸ்ட்டு தண்ணி, அப்புறமா பூமி, ரைட்டா? மார்ச் ஏப்ரல் அப்படி லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. மார்ச் 24 வந்து உலக காசநோய் தினம். உலக காசநோய் தினம், காசநோய் அந்த டிபி இருக்கு இல்லையா, அதுக்கு விழிப்புணர்வு தினம். ஏப்ரல் பாருங்கள், ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார தினம். உலக சுகாதார தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஏப்ரல் 14 அப்படின்றது அம்பேத்கரோட பிறந்த தினம் அப்படின்றது நம்ம அனுசரிக்கிறோம். ஏப்ரல் 18 வந்து உலக பாரம்பரிய தினம். ஏப்ரல் 22ஆம் தேதி உலக பூமி தினம். நான் மார்ச் 22ன்றது தண்ணீர் தினம், இது பூமி தினம். ஏப்ரல் 25 பார்த்தீங்கன்னா உலக மலேரியா தினம். மலேரியா ஒழிப்பு அல்லது வந்து விழிப்புணர்வு தினம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த கொசுனால வர்ற பிரச்சனை, உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25.
ஏப்ரல் 26ன்றது உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். இது வந்து ஏப்ரல் 26. அடுத்தது மே மாதம் எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா மே மாதம் 1 வந்து உலக தொழிலாளர் தினம். ரைட்டா? ஸோ உலக தொழிலாளர் தினம். மே 8ஆம் தேதி வந்து உலக செஞ்சிலுவை தினம். மே 13ஆம் தேதி வந்து தேசிய ஒற்றுமை தினம். மே 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி நினைவு தினம், அதாவது பயங்கரவாத எதிர்ப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மே 21ஆம் தேதி. மே 31 பார்த்தீங்கன்னா உலக புகையிலை ஒழிப்பு தினம். இது கூட ரொம்ப முக்கியமானது தான். மே 31 வந்து உலக புகையிலை ஒழிப்பு தினம். இதில் ஒரு 5 நாட்கள், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு 5 அல்லது 6 நாட்கள், ரொம்ப அதிகமாக எடுக்கல. ஸோ இம்பார்ட்டன்ட் மட்டும் நம்ம தொகுத்து கொடுத்துருக்குறோம். ஜூன் மாதம் பாருங்கள், ஜூன் 5 வந்து உலக சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஜூன் 21 அப்படின்றது உலக யோகா தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஜூன் 26ஆம் தேதி உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம். உலக போதைப்பொருள் புகையிலை ஒழிப்பு தினம்ன்றது முன்னாடியே வந்துருச்சு பாருங்கள். புகையிலை இது டொபாக்கோ, அந்த புகையிலைன்னு சொல்லுவோம், பீடி சிகரெட் அந்த மாதிரி சம்திங் அந்த மாதிரி போடுறது. போதைப் பொருள்னால் எல்லாமே போதை சம்மந்தப்பட்ட அனைத்து இதுக்குமே வரும். உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம் வந்து ஜூன் 26. உலக நீரிழிவு தினம் வந்து இது ஜூன் 26. இது வந்து ஜூன் 27 வந்து உலக நீரிழிவு தினம். ரைட்டா? இது எல்லாமே ஜூன் மாதத்தில் வரக்கூடிய ஒரு 4 டேஸு. ஜூலைக்கு போயிடலாமா? ஜூலை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேசிய மருத்துவர்கள் தினம். ஜூலை 11 வந்து உலக மக்கள் தொகை தினம். ஜூலை 12 வந்து மலாலா தினம். மலாலா இது ஐநா அறிவிச்ச தினம். ரைட்டா? ஸோ இவங்களுக்கு வந்து நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட்டா? சரி, மலாலா தினம் வந்து ஜூலை 12. ஜூலை 15 அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும், இது தேசிய அளவில் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். காமராஜர் பிறந்த தினம் தான் ஜூலை 15, அதை கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். ஜூலை 18 என்பது நெல்சன் மண்டேலாவோட தினம். ரைட்டா? சரி, ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக தாய்ப்பால் வாரம் அப்படின்றது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி, அதாவது ஃபர்ஸ்ட் வீக் வந்து உலக தாய்ப்பால் வாரமாக அனுசரிக்கிறாங்க. அது 1ஆம் தேதி வந்து உலக தாய்ப்பால் தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட்டா? ஆகஸ்ட் 7ஆம் தேசிய கைத்தறி தினம் அனுசரிக்கிறோம். இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீரஜ் சோப்ரா வந்து ஒலிம்பிக்கில் தங்க மெடல் வாங்கினார் இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம தேசிய ஈட்டி எறிதல், அவர் ஈட்டி எறிதல் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா தங்க மெடல் வாங்கியிருப்பார். அதனால் ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய ஈட்டி எறிதல் தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து தங்கம் வாங்கினாலும் இப்போ ரீசெண்டாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து வெள்ளி வாங்கியிருப்பார். பாகிஸ்தான் வீரர் வந்து கோல்டு வாங்கியிருப்பார். அதுக்கு முன்னாடி நடந்த ஒலிம்பிக்கில் தான் அவர் கோல்டு வாங்கியிருப்பார் நீரஜ் சோப்ரா. ரைட்டா? ஸோ தேசிய ஈட்டி எறிதல் தினம்ன்றது ஆகஸ்ட் 7. இதெல்லாம் புதுசாக வந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 14 வந்து தேச பிரிவினை நினைவு தினம். அதாவது ஆகஸ்ட் 15ன்றது நாம் சுதந்திர தினம்னு சொல்லி அனுசரிக்கிறோம். ஆகஸ்ட் 14ன்றது பாகிஸ்தானோட சுதந்திர தினம். அப்போ இந்திய பாகிஸ்தானை பிரித்து போட்டாங்க இல்லையா? அந்த டைமில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே போகிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வர்றது, அது ஒரு பெரிய இஷ்யூவாக நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து உயிரிழந்திருப்பாங்க அந்த இஷ்யூனால். அதனால் தேசிய பிரிவினை தினமாக ஆகஸ்ட் 14 நம்ம அனுசரிக்கலாம்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொன்னார். ஸோ அதனால் இது வந்து புதுசாக அப்டேட் ஆனதான். ஸோ இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேச பிரிவினை தினம். ஆகஸ்ட் 15 எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். இது வந்து சுதந்திர தினம், ரைட்டா? ஆகஸ்ட் 23 பாருங்கள், தேசிய விண்வெளி தினம். இதுவும் இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆனது, தேசிய விண்வெளி தினம். நான் சொன்னோம் இல்லையா, சந்திரயான் 3 வந்து நிலாவில் வந்து வெற்றிகரமாக தரையிறங்குச்சு இல்லையா, அந்த தினத்தை தான் நம்ம தேசிய விண்வெளி தினமாக அனுசரிக்கிறோம். ஸோ இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் 23. ஆகஸ்ட் 29 வந்து தேசிய விளையாட்டு தினம், தேசிய விளையாட்டு தினம். அடுத்தது செப்டம்பர். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், செப்டம்பர் வந்து தேசிய ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம் அப்படின்றது செப்டம்பர் 5. செப்டம்பர் 8 வந்து சர்வதேச எழுத்தறிவு தினம். அதுக்கப்புறம் செப்டம்பர் 15 வந்து அறிஞர் அண்ணா பிறந்த தினம். அறிஞர் அண்ணா பிறந்த தினத்தில் தான் இப்போ மு.க. ஸ்டாலின் நிறைய திட்டங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஸோ கொண்டு வந்திருப்பார், ரைட்டா? எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நீங்கள் ஏதாவது அந்த திட்டத்தை சொல்லுங்கள். அந்த I think இந்த மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த திட்டம் இவருடைய பிறந்த நாளில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? ஸோ அதெல்லாம் இருக்கட்டும், ரைட்டா? செப்டம்பர் 15 என்பது அறிஞர் அண்ணா பிறந்த தினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? ரைட்டு. உலக ஓசோன் தினம். ஓசோன் படத்தில் ஓட்ட விழுந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்டா? ஸோ உலக ஓசோன் தினம் என்பது செப்டம்பர் 16ஆம் தேதி அனுசரிக்கிறாங்க. செப்டம்பர் 17 என்பது பெரியார் பிறந்த தினம். செப்டம்பர் 27 என்பது உலக சுற்றுலா தினம் அனுசரிக்கப்படுகிறது, ரைட்டா? ஒரு 6 டேஸ் தான் இருக்குது செப்டம்பரில், ஞாபகம் வச்சுக்கலாம். அக்டோபரில் பாருங்கள், அக்டோபர் 1 உலக முதியோர் தினம், ரைட்டா? அக்டோபர் 2 இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உலக அகிம்சை தினம். இது கூட ஐநா அறிவிச்சது தான். இது வந்து நம்ம காந்தி பிறந்த தினம் தான் வந்து உலக அகிம்சை தினமாக ஐநா அறிவிச்சது, ரைட்டா? ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அக்டோபர் 2. அக்டோபர் 8 வந்து இந்திய விமானப்படை தினம். அக்டோபர் 16 வந்து உலக உணவு தினம். இது கூட madras high court எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க, உலக உணவு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 16. அக்டோபர் 17 பார்த்தீங்கன்னா உலக வறுமை ஒழிப்பு தினம், ரைட்டா? அதாவது உணவு தினம் அப்புறம் வறுமை ஒழிக்கிறாங்க, அதை லிங்க் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 16 உலக உணவு தினம், வறுமை ஒழிப்புன்றது உணவுக்கு அப்புறமா வருது. ஸோ 17 அக்டோபர் 17. ஐநா தினம், ஸோ அக்டோபர் 24ஆம் தேதி ஐநா தினம், ரைட்டா? சரி, அடுத்தது நவம்பர் மாதம். ஸோ நவம்பர் பார்க்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி உலக சுனாமி விழிப்புணர்வு தினம், நவம்பர் 5. நவம்பர் 14 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட பிறந்த தினம். அதை தான் நம்ம குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிப்போம். ஸோ நவம்பர் 14 ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த தினம். நவம்பர் 19 வந்து தேசிய ஒருமைப்பாட்டு தினம்னு சொல்கிறாங்க, இந்திரா காந்தியோட பிறந்த தினம். உலக கழிவறை தினம் அப்படின்னு சொல்லி ஒன்று அனுசரிக்கிறாங்க. இது வந்து நவம்பர் 19. இந்திய அரசியலமைப்பு தினம். இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அது இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் இந்த நவம்பர் 26 அப்படின்றது. ஸோ அந்த நவம்பர் 26 தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு தினம்னு சொல்கிறோம், ரைட்டா? இம்ப்ளிமெண்ட் வந்தது ஜனவரி 26, அது குடியரசு தினம். இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் 26, ரைட்டா? சரி, அடுத்தது டிசம்பரில் ஒரு 5 நாள் பார்க்கலாமா? ஸோ டிசம்பர் 1ஆம் தேதி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும் உலக எய்ட்ஸ் தினம். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு நாள் வந்து டிசம்பரில் அதுதான் அனுசரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உலக ஊனமுற்றோர் தினம், மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது, உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிசம்பர் 3ஆம் தேதி. டிசம்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை தினம். டிசம்பர் 10 இது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், கேள்விப்பட்டிருப்பீங்க, உலக மனித உரிமைகள் தினம். ரைட்டா? உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10ஆம் தேதி வந்து அனுசரிக்கிறாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாட்சி தினம். இது இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண ஒரு விஷயம். டிசம்பர் 25 வந்து நல்லாட்சி தினம். இது வந்து வாஜ்பாயோட முன்னாள் பிரதமராக இருந்தார் இல்லையா வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய், அவரோட பிறந்த நாள் வந்து நல்லாட்சி தினமாக அனுசரிக்கிறாங்க. ரைட்டா? ஸோ ஒவ்வொரு மந்த்லையும் இருக்கக்கூடிய முக்கியமானது ஒரு மாதத்துக்கு ஒரு 5 நாள் 6 நாள் இம்பார்ட்டன்ட் டேஸாக இருக்கும். இது எல்லாமே தொகுத்து கிட்டத்தட்ட ஒரு 60-62 நாட்கள் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக இது TNPSC exam, Madras high court exam, police exam எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம telegram channel, அது வாட்ஸ்அப் சேனலில் பிடிஎஃப் ஷேர் பண்ண முடியறதில்ல, வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்து ஷேர் பண்ண முடியுது. பரவாயில்ல, நான் டெலிகிராமில் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா வீடியோ கூட நீங்கள் பார்த்து கூட ஒரு நோட்டில் கூட நீங்கள் ரஃபாக எழுதி வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து கடைசி டைமில் ரிவிஷன் டைமில் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ்லாம் அப்படி ஒரு முறை பார்த்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா டக்குன்னு அடிச்சிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் இப்போயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.